ஏட்டி சொல்ல போனா உண்மையாவே வீட்டுல கறி வாங்கி பிரியாணி செஞ்சாலும் இந்த ருசி வராது டி. என்னமோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லும் போது பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு சொல்லி சமாளிச்சாச்சு, பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்லும் போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு சொல்லி சமாளிச்சாச்சு. வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. அந்த வேற ஒருத்தி ரோசா இருக்கா மானம் இருக்கான்னு கேட்டவ நல்ல வயிறு நிறைய தின்னுட்டு திமிங்கல மணி படுத்து கிடக்காத பாரு. ஆமா மாணி கரெக்டா சொன்ன. அந்த பிள்ளை படுத்திருக்க லட்சணத்தை பாரு, உண்மையாவே நல்லா தின்னுட்டு தெனாவிட்டா படுத்து கிடக்கு. என்னம்மா பெரிய ரோசக்காரி அம்மா சொன்னா எப்படி மானமே இல்லாம வந்து தின்னா?
சீ வாங்கடி என்கிட்ட. உன்னைய மணி நினைச்சியோ? நீ ஒரு பிளேட் சாப்பிட்டா நான் பத்து பிளேட் சாப்பிடுவேன். அந்த அளவு எனக்கு பலன் இருக்கு. சரியா? ஓவரா பேசாது.
ஆமா நீ அப்படிதான் ஒரு பெரிய திண்ணி பண்டாரம் தானே, உன்னை பத்தி தெரியாதா? சரி டி, மதியம் கதையை ஒப்பேத்தியாச்சு, நைட்டு என்னத்தை செஞ்சு ஒப்பேத்த சமையல் பண்ணணுமோ?
ஆ, ரோட்ல எவனாவது வாசிச்சோறு போடுறானு போய் பார்த்துட்டு வருவாமா?
ஏ அப்படியெல்லாம் வேணாம், பாப்போம் ஏதாவது ஃபங்க்ஷன் வருதான்னு பாப்போம். ஏம்மா வேண்டாமா, எப்ப பார்த்தாலும் ஃபங்க்ஷன்ல போய் தின்ன நாக்கு செத்து போயிரும், உடம்புக்கு நல்லா இருக்காது. ஏம்மா இன்னைக்கு தக்காளி சோறு வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சிருமா.
இம்மா தக்காளி சாதம் வேண்டாமா, லெமன் ரைஸ் வச்சு உருளைக்கிழங்கு வையுமா. ஏற்கனவே வயிறு ரொம்ப தின்னாச்சு. பிரியாணியும் தக்காளி சாதமும் கிட்டத்தட்ட ஒரே காம்பினேஷன் தான். அதனால லெமன் ரைஸ் வையுமா ப்ளீஸ்மா.
ஏம்மா தக்காளி சோறு வையுமா, சொல்றது கேளுமா.
ஏட்டி மக்களா, தக்காளி சோறும் வேண்டாம், லெமன் ரைஸும் வேண்டாம். எக்கோ எப்படி அந்த கல்யாண வீட்டில் உங்களை யாரும் கூப்பிடவே இல்லை, எப்படி வந்தீங்க? நம்மளையும் யாரும் கூப்பிடலை. இந்த விஷயத்தை வெளியில சொல்லாம கேட்கணும் அமராதி அக்காட்ட எப்படின்னு.
ஏடி உன்னைய வாட்டி நீ என்ன கூப்பிட்டா போன, உனக்கு அந்த வீட்டுக்கு ஒரு சம்மந்தமே இல்லை, எப்படி போய் தின்னியா? அப்படித்தான்.
எப்படி இப்படி நம்மளெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாவ, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே. சரி சரி, போட்டு போட்டு ரெண்டு பேரும் போய் தின்னாச்சு. சரி நைட்டு மாரியம்மக்கா வீட்டில் மூத்த பிள்ளை சடங்காயிட்டுக்கா, அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.
மொய் வைக்கணும்ல டி.
பிறகு மொய் வைக்காமையே சாப்பிட முடியும்? மொய் வச்சு தான் சாப்பிட்டுட்டு வரணும்.
எவ்வளோ டீ வைக்கணும்? ஏம்மா நூறுரூவா வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்துருவோம்மா. நூறு ரூபாய்க்கு மூணு பேர் சேர்ந்து சாப்பிட்டா நம்மளுக்கு தான் லாபம், சரியா?
என்ன குடும்பம் இது?